எனக்காக நீங்க ஒரு விஷயம் செய்வீங்களா? சும்மா முப்பது நொடிகளுக்கு அப்படியே கண் மூடிருங்க. உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்க, அவங்கள இப்ப பாக்குறீங்க. உங்க முகத்துல எந்த மாதிரி புன்னகை வரும்? அந்த புன்னகையை உங்க முகத்துக்கு கொண்டு வாங்க, பார்க்கலாம். இப்போ உங்க பக்கத்துல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்கள அப்படியே அந்த புன்னகை மாறாம பாருங்க. நீங்க எதையும் தொலைக்கல. வாழ்க்கை ஈடுபாட்டால மட்டும்தான் நடக்கும். எங்க ஈடுபாடு இல்லையோ அங்க வாழ்க்கை இல்லை. ஈடுபாடு தான் வாழ்க்கையோட அடிப்படை. இங்க ஓடுறது கடிகாரம் முள் இல்லை, வாழ்க்கை தான் ஓடுது. நாம எவ்வளோ அற்புதமான உயிரா ஆகிறோம். நமக்குள்ளேயும் நம்மளை சுத்தி உள்ள உயிர்களுக்கும் எவ்வளோ அற்புதமான விஷயங்களை செய்யறோம். அவ்வளோதான் இருக்குது. நாம இதை நிகழச் செய்வோம்.